Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. எரேமியா முப்பத்தி மூணு மூணு, என்னை நோக்கி கூப்பிடு. பாருங்க, இந்த வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் தம்மை நம்புகிறவர்களை நோக்கி, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறியாததும் எட்டாதது. நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில அறிந்து கொள்ள முடியாமல், புரிந்து கொள்ள முடிய, எட்ட முடியாத சில ஆசீர்வாதங்கள் காத்திருக்கிறது. அதை கூப்பிடு என்ற வார்த்தைக்கு நம்ம மாத்தீங்கன்னா கேளு, கேளு, நோக்கி கேளு. யோவான் பதினான்கு பதினாலு சொல்றது, என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை செய்வேன், எதை கேட்டாலும் நான் அதை தருவேன். அப்போ கேளுங்கள், அப்போது நான் செய்வேன், கேளுங்கள் செய்வேன். எப்படி கேட்கணும்? சங்கீதம் ஐம்பது பதினஞ்சு சொல்றது, ஆபத்திலே முதல் என்னை நோக்கி கூப்பிடு. உங்க ஆபத்து எதுவா இருக்கட்டும், தேவைகள் எதுவா இருக்கட்டும், நெருக்கடி எதுவா இருக்கட்டும், ஒருவேளை வியாதியா இருக்கலாம், சத்துருவா இருக்கலாம், பிசாசும் தொந்தரவா இருக்கலாம். நீங்கள் இதை மனதில் வைத்து ஒருவேளை வேதனையோடு கண்ணீரோடு வாழ்கிற மக்களா இருக்கலாம். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி தேவன் சொல்கிறார், என்னை நோக்கி கூப்பிடு. ஒருவேளை இறை நம்பிக்கை இல்லாதவர்களாக இருக்கலாம், நீங்கள் ஜெபம் என்ற அந்த வல்லமைக்குள் வராமல் இருக்கலாம், ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் அவர் சமூகத்திலே வந்து தெய்வத்தை நோக்கி கூப்பிடுங்கள், கேளுங்கள், உங்கள் குறைகள் நிறைவாக்கும்படி அவர் தருவார். கேளுங்கள், அப்போது உங்களுக்கு கொடுக்க எப்படி தருவாராம்? அமுக்கி குலுக்கி மடியிலே சரிந்து விழும்படியாக அவங்க தருவதாக வாக்கு பண்ணுகிறார். இங்கே அறியாததும் அது எ- எப்படின்னு தெரியாத சில பேருக்கெல்லாம் ஃப்ளைட்டில் போகணும்னு ஆசையாக இருக்கும், கார் வாங்கணும்னு ஆசையாக இருக்கும், ஒரு வீடு கட்டணும்னு ஆசையாக இருக்கும். இதெல்லாம் அவங்களோட வருமானத்துக்கும் அவங்க சூழ்நிலைக்கும் அறிந்து கொள்ள முடியாத, எட்ட முடியாத ஒரு விஷயமா இருக்கலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஏழு சொல்லுது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுனுடைய பிரயாசம் விருதா. சங்கீதம் இருபத்தி நாலு சொல்லுது, உன் மன விருப்பத்தின்படி தந்தருளி உன் ஆலோசனை நிறைவேற்றுவேன். ஒன்று நாளாகமம் நீ இருபத்தி ஒன்பது பன்னெண்டு, எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவர் கரத்திலே ஆகும், ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே உண்டாகும். இப்படி அப்போ மேன்மையை தருகிற தேவன், உயர்வை தருகிற தேவன் தம்மை நம்புகிறவர்களுக்கு, தம்மை தேடுகிறவர்களுக்கு பார்த்து சொல்கிற, என்னை நோக்கி கூப்பிடு. மக்களே, நீங்கள் மனதுருகி அந்த தெய்வத்தை நோக்கி கூப்பிட்டு பாரு. வேதத்துல எத்தனையோ பேர் கூப்பிட்டார்கள். சங்கீதம் இருபத்தி எட்டு இருபத்தி நாலு, அவர் உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் அவன் என்னை நோக்கி கூப்பிடுகையிலே நான் கேட்பேன், என் முகத்தை நான் திருப்பிக் கொள்ள மாட்டேன். பைபிள்ல ஒருத்தர் பிறவிலிருந்து குருடன், கிட்டத்தட்ட நாற்பது வயசு இருக்கு வச்சுங்களேன். அந்த குருடன் கூப்பிட்டான், தேவனை நோக்கி கூப்பிட்டான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். அதுல என்ன உண்மை புலப்படுகிறதால் இறைவனை நோக்கி கூப்பிடுகிற எந்த மனுஷனா இருந்தால், அவன் ஏழையோ பணிக்கா பணக்காரனோ படித்தவனோ படிக்காதவனோ எந்த மனிதனோ அவன் கூப்பிட்டால் அவர்களுக்கு அவர் உத்தரவு தருவதற்கு ஆயத்தமா. என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். அந்த குருடன் வாழ்விலே அறிந்து கொள்ள முடியாத, எட்ட முடியாத உச்சமான ஒரு வாழ்வை அவன் அடைந்தான். அதே லூக்கா நீங்க பதினேழாம் அதிகாரத்துல பதினொன்னுல இருந்து படிக்கும் போது குஷ்டரோகிகள் கூப்பிடு, தாவீதின் குமாரனே ஆண்டவரே எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு இரங்கும் கூப்பிட்டார்கள். நீங்க எந்த நோயோடு இருக்கலாம், வியாதியோடு இருக்கலாம், தேவை நடுவில் இருக்கலாம், நீங்க கூப்பிட்டு பாருங்கள், உங்கள் குறைகளை அவர் நிறைவாக்குவதற்கு வல்லவராயிருக்கிறார். எரேமியா முப்பத்தி மூணு மூணின் படி அவங்கள் குறைவை நிறைவாக்கி உங்கள் அறிவுக்கு எட்டாத புலப்படாத நன்மைகள் வந்து சேரும். இதுவரைக்கும் பல வருஷமாய் தடைப்பட்ட தடைகள் உடைக்கப்படும், திறந்த வாசல் உண்டாக்கப்படும், அனுகூலமான வாசல் உண்டாக்கப்படும். கர்த்தர் முன்னே போய் ஒரு புது வாசலை யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லும் இல்லை மந்திர எல்லாவற்றையும் உடைத்து எறிவார். அவரை கூப்பிட்டு பாருங்கள், உங்கள் குறையெல்லாம் மாறும். இந்த வேத சத்தியத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.